தற்காலிகமாக வலி மறந்து ஜம்பு அன்பாய் ஊட்டிவிட்ட இட்லிகளை ருசித்து சாப்பிட்டாள் அகிலா. கிண்ணத்திலிருந்த தண்ணீரை விரல்களால் நனைத்து உதட்டோரத்தை சுத்தம் செய்து கொண்டு தேங்காய்ப்பூ துவாலையால் முகத்தையும் விரல்களையும் நன்கு துடைத்து கொண்டாள். என்னங்க சொல்லு அகிலா, நம்ம பேரண்ட்ஸுக்கு தகவல் சொல்லிடலாமே. சொல்லும் போதே மூச்சு வாங்கியது நிறைமாத கர்ப்பிணியான அகிலாவுக்கு. சாரி அகிலா, அது மட்டும் முடியாது. அகிலா எதுவும் பேசவில்லை. ஜம்பு பிடிவாதக்காரன், ரோஷக்காரன். காலம்தான் கடந்த காலத்தின் கசப்பான அனுபவங்களை எல்லாம் சரி செய்ய வேண்டும் மனதிற்குள் மருகினாள். அகிலாவின் வலது இடுப்பில் குத்தல் வலி தொடங்கி தொடர்ந்து தீவிரமாகியது. அந்த வலிதானா என்று கூட அனுமானிக்க தெரியாத முதல் அனுபவம் அவளுக்கு. இரண்டு கைகளையும் மாற்றி மாற்றி தலையணையில் ஊன்றி நிமிர்ந்தாள். பக்கவாட்டில் இடுப்பை விடைத்து ஸ்ட்ரெச் செய்தாள். படிப்படியாக வலி குறைந்தது. சற்றைக்கெல்லாம் நின்றது. சிறிது நேர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடங்கியது வலி. இடைவெளி விட்டு மீண்டும் மீண்டும் வந்த வலி நிற்காமல் தொடர்ந்தது. வலது இடுப்பிலிருந்து நகர்ந்து நகர்ந்து நடுவயிற்றை பற்றியது. விண் விண் என்று தெறிப்புடன் கூடிய வலியை முக்கியும் முனகியும் உஷ் உஷ் என பெருமூச்சு விட்டும் உரத்து முணுமுணுத்தும் ஐயோ அம்மா ஆண்டவா என்றெல்லாம் அடிவயிற்றை பிடித்தியபடி கத்தி அழுதும் அரற்றுவதுமாய் சிறிது நேரம் சென்றது. வயிற்றை கண்டபடி அசைத்து கொடுத்தால் உள்ளிருக்கும் சிசு பாதிக்குமோ? பயம் வந்தது அவளுக்கு. மல்லாந்து படுத்தபடி வயிற்றின் மேல் உள்ளங்கைகளை லேசாக படரவிட்டபடி முக்குதலும் முனகுதலுமாய் தவித்தாள். அகிலா, ரொம்ப வலிக்குதாடா? ஹாலில் அமர்ந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்து கொண்டிருந்த ஜம்பு ஓடி வந்து அகிலாவை அணைத்தபடி ஆறுதலாகவும் ஆதரவாகவும் கேட்டான். அந்த வலிதாங்க. ஓ அப்படியா? ஆமாங்க, பனிக்குடம் உடையறதுக்குள்ள சீக்கிரமா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடணுங்க. சரி அகிலா, பதட்டப்படாத, ஆட்டோவுக்கு உடனே சொல்லிடுறேன். கைபேசி மூலம் ஆட்டோ முருகேசனுக்கு சொன்னான். என்னங்க? சொல்லு அகிலா. இல்ல, நீங்க பிடிவாதம் பிடிக்க வேண்டாங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க. அனுபவமிக்க ஆச்சிங்களோட துணையும் ஒத்தாசையும் தேவையான நேரங்க இது. நீர் அடிச்சு நீர் விலகிடாதுங்க. பிரசவ வலியிலும் கணவனிடம் கடமையை எடுத்துரைத்தாள். இவளோடத்தான் கல்யாணம்னா எங்களை மறந்துடு, எங்களுக்கு ஒரு பிள்ளையே இல்லைன்னு நாங்க நினைச்சுக்கிறோம் என்று பேசிய தன் அப்பாவும் அதற்கு அம்மா தலையாட்டிய தருணமும் ஒரு வழியா போயிரு, தலை முழுகிடுறோம். அகிலாவின் பெற்றோர்கள் சாபம் விட்டு துரத்திய தருணமும் மின்னலாய் கண்முன் தோன்றி மறைந்தன. பழைய கசப்பான அனுபவங்கள் வைராகியத்தை புதுப்பித்ததோடு மேலும் உறுதியாக்கின. இப்போது இருக்கும் நிலையில் அதையெல்லாம் விளக்கமாய் பேச இது நேரமில்லை என்பதால் தன் நிலைப்பாட்டை உறுதியாக எடுத்துரைத்தான். சொன்னா கேளு அகிலா, நான் பார்த்துக்கிறேன், இனிமே அந்த பேச்சை எடுக்காத என்ன? மொத்தமாய் வாயடைத்து விட்டான். ஜம்பு வெறும் வாய்ச்சொல் வீரன் அல்ல, செயல் வீரன். அகிலா, நீ படுக்கையில சாஞ்சபடியே சொல்லு, தேவையானதை நான் எடுத்து பேக் பண்றேன், கரிசனத்தோடு சொன்னான் ஜம்பு. பிரசவ நேரத்துக்கு உதவணும்னு கிழிஞ்ச வேஷ்டி துண்டு, காட்டன் புடவை கிழிசெல்லாம் கொஞ்சம் நல்லா துவைச்சு நேர்த்தியா மடிச்சு பத்திரப்படுத்தி வைத்திருந்த ஷாப்பர் பையை அடையாளம் காட்ட எடுத்து வந்து வைத்தான் ஜம்பு. செய்தி அறிந்து கையில் ஒரு சம்பளத்துடன் வந்தாள் பக்கத்து போர்ஷன் ஆச்சி. வைத்தீஸ்வரன் விபூதி என்று சொல்லி சம்புளத்திலிருந்து கிள்ளி எடுத்து நெற்றியில் தீட்டினாள். அவசரமாய் சென்று கொல்லைக்கட்டில் நிற்கும் வேப்ப மரத்திலிருந்து ஒரு ஈர்க்கு வேப்பிலை கிள்ளி கொண்டு வந்து அகிலாவின் தலையில் செருகினாள். உரிமை எடுத்துக்கொண்டு வெந்நீர் சுட வைத்து பிளாஸ்கில் ஊற்றி மூடினாள். டபராக்கள், டம்ளர்கள், வீட்டில் இருந்த ஹார்லிக்ஸ் பாட்டில், சீனி பாட்டில், ஸ்பூன்கள் எல்லாவற்றையும் ஒரு பையில் போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள் ஆச்சி. ராத்திரி தங்க வேண்டியிருந்தா இருக்கட்டும் தம்பி, கரிசனமாய் சொல்லிக்கொண்டே ஒரு பெட்ஷீட் மடித்து பையில் அடைத்தாள். வாசலில் ஆட்டோ வந்துவிட்டதற்காக கட்டியம் கூறினான் முருகேசு. இறங்கி உள்ளே வந்தான். வாசற்படி அருகே வைத்திருந்த பைகளை எடுத்து வந்து ஆட்டோவின் பின்னால் வைத்தான். ஆட்டோவை முன்னும் பின்னுமாக நகர்த்தி கர்ப்பிணியை உள்ளே ஏற்றுவதற்கு வாகாய் நிறுத்திவிட்டான். புது உலகை காணும் உந்துதலில் இதுவரை சுவாசித்தும் நீந்தியும் மிதந்தும் தன் வாழ்வாதாரமாக கொண்டிருந்த பனிக்குடத்தை உதைத்து உதைத்து உடைக்கத் தொடங்கியது சிசு. பிரசவ வலி உச்சத்தை தொடும் கணம் இதுதான். வலி அதிகரித்தது. பனிக்குடம் உடைந்து விட்டது. குடநீர் முற்றிலும் வெளியேறும் முன் பிரசவ வார்டுக்கு போய்விட வேண்டுமே. பரபரத்தது அகிலாவின் மனது. நானும் உங்க கூட வரட்டுமா தம்பி? பக்கத்து போர்ஷன் ஆச்சி கேட்டாள். வேணா ஆச்சி, நான் சமாளிச்சுக்கிறேன் என்றான் ஜம்பு. ஜம்புவின் மடியில் சாய்ந்தபடி ஆட்டோவில் பயணித்தாள் அகிலா. செவிலியர்கள் தேனியாய் பரபரத்தார்கள். தோளில் கை போட்டு நட்புடன் வார்டுக்குள் அழைத்துச் சென்றார்கள். மருத்துவர் வரும் முன் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் தலைமைச் செவிலியின் வழிகாட்டலின்படி முறையாக நடைபெற்றது. எனிமா கொடுத்து வயிற்றை சுத்தம் செய்த போது வலி பன்மடங்கு அதிகமாக ஆ ஊ என அலற்றினாள் அகிலா. மேடம், லேபர் வார்டுக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்த மகப்பேறு மருத்துவரின் முன் வந்து நின்றான் ஜம்பு. சொல்லுங்க சார், நானும் லேபர் வார்டுக்குள்ள வரலாமா? தயங்கபடி கேட்டான் ஜம்பு.
பிரசவ அவஸ்தைப்படும்போது கணவன் கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா தேவலை போலத்தான் இருக்கும் பெண்களோட மனசு. இதுதான் யதார்த்தம். இதுதான் சரியான அணுகுமுறையும் கூட. இத வளர்ந்த நாடுகள்ல விஞ்ஞான பூர்வமா நிரூபிச்சும் இருக்காங்க. ஆனா பாருங்க, அதை இன்னும் முழுசா ஏத்துக்கல நம்ம சமூகம். நீங்க விரும்புறதுனால என் கன்சல்டேஷன்ல ரூம்ல இருக்கிற சிசிடிவி கேமரா ஸ்கிரீன்ல மொத்த ப்ரொசீஜர்களையும் பார்க்க உங்களை அனுமதிக்கிறேன் என்றார் டாக்டர். லேபர் மேஜையில் படுக்க வைத்தார்கள் அகிலாவை. கால்களை குறுக்கி விடாமல் பிடித்து கொண்டார்கள் பிரசவ உதவியாளர்கள். மகப்பேறு மருத்துவர் முறையாக சோதித்தார். மருத்துவர் சொல்ல சொல்ல மூத்த செவிலி முன் ஜாக்கிரதைக்காக போட வேண்டிய ஊசி மருந்துகளை முறையாக செலுத்தினார். மருத்துவரும் சில செவிலியர்களும் கையில் கிளவுஸ் மாட்டிக்கொண்டனர். முதுகு தண்டுவடத்தின் காக்சிஜல் தொடங்கி சாக்ரல் வரை உள்ள நுட்பமான நரம்பில் சென்சிட்டிவ் டிராக்கில் ஒரு கூரான இரும்பு கம்பியை பழுக்க காய்ச்சி நுழைத்து குத்தி கிழிக்கிறார் போல் பயங்கரமாக வலித்தது. தண்டுவடத்தின் லம்பார் அடுக்கு பகுதியில் சுத்தியலால் தொடர்ந்து பலமாக தாக்குகிறார் போல் குத்துவலி எடுத்தது. புஷ் புஷ் என்று விடாமல் குரல் கொடுத்தார்கள் மருத்துவர் உட்பட அனைவரும். எக்ஸ்பேண்ட் ஆகலையே வாய் முணுமுணுக்க கண் சுருக்கி யோசித்தார் மருத்துவர். செருகிய பின் லிவரை மேற்புறமாய் தூக்கி தேங்காய் மட்டையை விரித்து உரிக்க பயன்படும் உரி பாறை போல் ஒரு உபகரணத்தை மருத்துவர் கையில் கொடுத்தார் தலைமைச் செவிலி. அதை லாகவமாய் உள்ளே நுழைத்து குழந்தையின் வரவேற்பை அனுசரித்து தோரண வாயிலை விரிய திறந்தார் மருத்துவர். கத்தினாள் கதறினாள் அகிலா. மருத்துவர் கண் காட்ட ஒரு செவிலி அகிலாவின் கதறலை பொருட்படுத்தாமல் மேல் வயிற்றில் பதமாக முழங்காலால் அழுத்தி அழுத்தி குழந்தையை கீழ்நோக்கி நகர்த்தினாள். மருத்துவரின் உரையணிந்த விரல்கள் உயவுக்காக ஜெல் அப்பிக்கொண்டு நிதானமாய் விரல்களை விட்டு துழாவி இறுக்கங்களை தளர்த்தினர். ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, ப்ளீஸ், புஷ் புஷ். மருத்துவரின் கைகள் பிரசவ செயல்முறைகளை செய்ய வாய் சொல்லிக்கொண்டே இருந்தது. என்னால முடியல, வலிக்குது டாக்டர், உச்சமாய் கத்தினாள் அகிலா. உன் வலியை மட்டும் பார்க்காத, குழந்தை தலை தெரியுது, அதுக்கு எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? புஷ் புஷ். கோஆப்ரேட் பண்ணலன்னா ஆயுதம் ஃபோர்செப்ஸ் போட்டு தான் இழுக்கிறாப்புல ஆயிடும். 1000த்துல ஒரு கேஸ் காம்ப்ளிகேட் கூட ஆகலாம். தலை தெரியுது, ஒரு லாங் புஷ் கொடுத்தா சுக பிரசவம் ஆயிடும். புஷ் புஷ். குழந்தை பாசத்தையும் பயத்தையும் உச்சநிலைக்கு தூண்டினார் மருத்துவர். நம்ம குழந்தை கஷ்டப்படுதா? ரத்த உறவுக்கு வலியா? நாம அனுபவிக்கலாம் வலி. நம்ம குழந்தை ஒரு காலம் கஷ்டப்படக்கூடாது. வைராக்கியம் உந்தியது அகிலாவை. குழந்தை பாசமும் வைராக்கியமும் அவள் நரம்புகளில் முறுக்கேற்ற ஒட்டுமொத்த சக்தியும் திரண்டு ஓரிடத்தில் குவிந்தது. 30 நொடிகள் விடாது நீளமாய் முக்கினாள்.
விடாதே, விட்டா ரப்சர் ஆயிடும். Continue continue, very good, success. குவா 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 குவா. அழகான குழந்தை குரல் கேட்டது. ஆண் குழந்தை பிறந்திருக்கு, நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க, ரொம்ப thanks. குழந்தையை காட்டிவிட்டு அதை குளிப்பாட்ட எடுத்து போனார்கள். பிரசவத்தின் போது ஏற்பட்ட கிழிசல்கள் தையல் போடப்பட்டு ஊசி மருந்துகளெல்லாம் ஏற்றி அகிலாவை வார்டில் படுக்க வைத்தார்கள். பிரசவ வார்டு செயல்பாடுகள் அனைத்தையும் 360 டிகிரி கோணத்தில் கம்ப்யூட்டர் திரையில் பார்த்த ஜம்புவிற்கு தாய்மையின் தவிப்பை முழுமையாய் உணர முடிந்தது. அவனுக்குள் ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்தன, ரசவாதங்கள் அரங்கேறின. உங்க ஒய்ஃப் ரொம்ப அனிமிக்கா இருக்காங்க, செடேஷன் கொடுத்துருக்கோம், டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. கிழிந்த நாராய் படுத்து கிடக்கும் அகிலாவை காட்டி சொல்லிவிட்டு போனார் மருத்துவர். 2.5 மணி நேரத்திற்கும் மேலாக மயக்க நிலையில் இருந்தாள் அகிலா. ஏதோ உள்ளுணர்வு உந்த விழிப்பு தட்டியது அவளுக்கு. கண் விழித்து பார்த்தாள். அம்மாவும் மாமியாருமாய் இரத்த சம்பந்தமுள்ள பாட்டிகள் பேரனை மாறி மாறி மடியில் போட்டு கொஞ்சிக் கொண்டிருந்தார்கள். இது என்ன அதிசயம்? கனவா அல்லது நினைவா?
நான் சொல்லுகிறேன், அந்த வெற்றி, அந்த மாநாட்டினுடைய உயர்வு உதயநிதி என்ற இளைஞனின் அரசியல் உயரத்தையே கூட்டிவிட்டது என்பதுதான் அந்த மாநாடு நமக்கு தருகிற செய்தி. The message of the conference என்று சொன்னால் உதயநிதி என்ற வருங்கால இளைஞனின் அரசியல் உயரத்தை அது கூட்டிவிட்டது. அந்த மாநாட்டை தன் தடந்தோள்களில் தாங்கி பிடித்தவர், தன் மார்பையே மைதானமாக ஆக்கி காட்டியவர் என்னரும் அண்ணன் KN Nehru அவர்கள். இவருக்கு இந்த சபை ஒரு கரவொலி செய்து அந்த தொண்டனை பாராட்ட வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கிற மேன்மைக்குரிய பெருமக்களே, இதோ இந்த சபையின் இந்த விழாவின் கதாநாயகன், பாட்டுடை தலைவர், இந்த உயரமான சிங்கம் தளிக்கோட்டை தளகர்த்தர் பாலு அவர்களே, இப்படி ஒரு பதிவு ஏற்படுத்தியதே பாலு அவர்களின் வரலாறு என்று நினைக்கிறேன். பதிவு வேண்டும். பதிவு என்பது என்ன? ஒரு குடும்பத்துக்கு பதிவு வேண்டும், தனி மனிதனுக்கு பதிவு வேண்டும், வரலாற்றுக்கு பதிவு வேண்டும். இந்த பதிவு என்ன தெரியுமா? இயக்கத்தின் பதிவு. பாலு என்ற தனி மனிதனில் பட்டு இயக்கத்தின் மொத்த வரலாறு விரிவடைகிறது என்பதுதான் இந்த பாதை மாறா பயணத்தினுடைய வெற்றி என்று கருதுகிறேன். அறிவு கடத்தப்படுகிறது மொழியின் வாயிலாக, வரலாறு கடத்தப்படுகிறது, நாகரிகம், இனம், கலை எல்லாமே கடத்தப்படுவதில் இருக்கிறது. அப்படி கடத்தப்படுவதற்கு எது வேண்டும் தெரியுமா? மொழியின் துணை கொண்ட பதிவு. இந்த மொழியின் துணை கொண்ட பதிவு இல்லாமல் ஒரு நாகரிகம், ஒரு வரலாறு, ஒரு கலை அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தப்பட முடியாது. கடத்துகிறார் அண்ணன் பாலு அவர்கள். இந்த நூலில் முதலமைச்சர் அழகாக பதிவு செய்திருக்கிற ஒரு விஷயத்தை இந்த மன்றத்திற்கு நான் சொல்லி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அவருடைய போர்க்குணம். பாலு என்று சொன்னவுடன் என்னை உறக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் ஒரு சிங்கம் நடந்து வருகிறது, ஒரு உறுதியான யானை நடந்து வருகிறது, கழகத்துக்காக தன் கையையே வெட்டி கொடுக்க துணிந்த ஒரு துணிச்சலாளர் வந்திருக்கிறார், தலைமைக்காக தன் அலையை அறிந்து தர சித்தமாக இருக்கிற ஒரு மாவீரன் வந்திருக்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. மிசா 1976 ஒரு இளைஞர் திருமணமாகி கைது செய்வதற்கு காவலர்கள் காத்திருக்கிறார்கள்.
தலைவர் சொல்கிறார், சென்று வா மகனே செருமுனை நோக்கி என்று நெற்றியிலே முத்தமிட்டு அனுப்பி வைக்கிறார். வெளியே வந்தால் காவல்துறையின் வாகனம் காத்திருக்கிறது. காவல்துறையின் வாகனத்தில் அந்த இளைஞர் ஏறி உட்காருகிறார். அந்த காவல்துறை வாகனம் ஒரு அங்குலம் நகருவதற்கு இடமில்லாமல் தமிழ் தளபதிகள் தரையில் கிடக்கிறார்கள். ஒரு 1000 பேர் மிசா கைதியான அந்த இளைஞனை கடத்துவதற்கு விடாமல் காவல் காத்து நிற்கிறார்கள். அந்த வாகனத்தினுடைய கார் சக்கரத்தின் அடியில் 100 கால்கள். இது கடந்தால் இந்த 100 கால்களை கடந்துதான் நசுக்கிவிட்டுத்தான் உன் ஒரு அங்குலம் நகர வேண்டும் என்று தலைவனுடைய தளபதியை காப்பதற்கு 1000 தளபதிகளை கொண்டு வந்த தளகர்த்தர் நம்முடைய பாலு அவர்கள். அதை எழுதி எழுதி இன்னும் 1000 பேர் வரலாம். இன்னும் தளபதி அவர்களுக்கு நெஞ்சில் மறக்க முடியாத நினைவு ஒன்று உண்டு என்றால் அந்த மிசா. அந்த மிசாவில் மறக்க முடியாத முதல் நினைவு, முதல் நிகழ்வு காவல்துறை வாகனத்தை தடுத்து நிறுத்திய தளபதி.